Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நேற்று நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, நண்டு குழம்பு வந்து சாப்பிடாதீங்க, அது வந்து சூடு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொன்னது கரெக்டாக, உண்மையானுமே எனக்கு நல்லா, நீங்கள் சொன்னது கரெக்டாக தான் ஆயிடுச்சு எனக்கு. நான் நண்டு குழம்பு நேற்று நைட்டு, முந்தா நேற்று நைட்டு சாப்பிட்டேன்னா எனக்கு வந்து நேற்று வீடியோ அப்லோட் பண்ணிட்டு ஒரு 10-11 மணிக்கு போல் லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 4 டைம் 5 டைம் அந்த மாதிரி, 4 டைம் நினைக்கிறேன் கரெக்டாக லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நல்லா பயந்துட்டோம். ஒரு மாதிரி வெள்ள வெள்ள வெள்ளன்னு தலைலாம் சுற்றி ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு என் ஹஸ்பண்ட் போயிட்டு அங்கே ஏரியா நர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட போயிட்டு அப்புறம் இந்த ஆர்எஸ் பவுட்ரு சொல்லுவாங்கள்ல, அந்த பவுட்ரு, அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு செவனப்பு ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுத்து மாத்திரை சாப்பிட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஸ்டாப் ஆகிடு, நைட்டே ஸ்டாப் ஆகிடுச்சு சொன்னீங்க. அதுக்கப்புறம் நண்டு நான் சாப்பிடவே மாட்டேன். குழந்த பிறந்து அது பெருசான பிறகு தான் நான் சாப்பிடுவேன். அது வரைக்கும் நண்டு நான் டச் கூட பண்ணி பார்க்க மாட்டேன், சாப்பிடவே மாட்டேன், சாப்பிடவே மாட்டேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டது, உங்கள் அக்காவை வீடியோவில் காமிங்க, காய்கறி தோட்டத்தை காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. காய்கறி தோட்டம் வந்து வேலி தான் அடைச்சி வச்சுருக்காங்க, இன்னும் விதை போடலை, வாங்கிட்டு வரல விதை. இந்த மாதிரி பாத்தி மாதிரி கட்டி வச்சுருப்பாங்கள்ல போகிறதுக்காண்டி, அந்த மாதிரி மட்டும் தான் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் விதை போடலை. விதை போடக்குள்ள நான் உங்கள்கிட்ட தான் நான் காமிக்கிறேன் கண்டிப்பாக. அக்கா வந்து வீடியோக்கு அவங்க அளவு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்க வரமாட்டாங்க. அவங்கள வீடியோ எடுத்தாலும் என்னை எடுக்காதன்னு மூஞ்ச மறைச்சிப்பாங்க. அதனால் அவங்கள நான் வீடியோவில் காமிக்கல, அவங்க இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து நண்டை வந்து ஒரு உயிரை கொன்று சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து தெரியாமல் தான் அதை பண்ணிட்டேன், எனக்கு தெரியாது. நான் தெரியாமல் தான் அந்த தப்பை பண்ணேன். நான் தெரிஞ்சு எனக்கு உண்மையாலுமே தெரியாது அந்த மாதிரி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ரொம்ப கஷ்டமாச்சு அந்த கமெண்ட்டை பார்த்த உடனே. இதுக்கப்புறம் அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, வீட்டுக்கு ஒரு டீப் லைட் வாங்கி போடுங்க, இருட்டலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வாங்கி போடணும். ஒரு குண்டு பல்பு மட்டும்தான் இருக்குது. டீப் லைட்டு தான் ஒன்று வாங்கணும். ரெண்டு வெளில ஒரு லைட்டு, அங்கே ஒரு லைட், ரெண்டு லைட்டு தான் இருக்குது. அது நாங்கள் இருக்க ரூமில் மட்டும் லைட் இல்லை, அங்கே இருக்கிற லைட்டு தான் இங்கே வெளிச்சம் அடிக்கும். அதனால தான் இருட்டலாக தெரியுது. சீக்கிரமாகவே ஒரு லைட் வாங்கி போட்டுருவோம். அதுக்கு மேலே இன்றைக்கி வந்து சூரிய கிரகணம், சூரியனே தெரியல, ஃபுல்லாக கருப்பாக தான் இருக்குது. எனக்கு வேறு பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி இருக்கணும் கூட தெரியல. ஆனால் இப்போ உள்ள நைட்டு 9 மணிலேருந்து காலையில் 3:30 மணி வரைக்கும் தான் நான் பார்த்தேன் ஃபோனில். அந்த மாதிரி தான் அதான் இருந்துச்சு. எல்லா வேலையும் நார்மலாக நான் வீட்டில் செய்கிற மாதிரி எல்லா வேலையும் நான் செஞ்சேன். எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேன். ஆனால் இருந்தாலுமே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது நைட்டு தானே அப்படின்னு சொன்னால் அம்மா கிட்ட கேட்டேன், நைட்டு தானே அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, இதுங்க செய்யுங்க. என் மாமியார் சொன்னாங்க, நைட்டு தானே எப்படின்னா உனக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானும் அவங்கள்ட்ட எதுக்கு சுற்றும் காலைல ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் நானே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு உண்மையாலுமே பயமாக இருக்கும் ரொம்பவுமே. அது பார்த்த உடனே எனக்கு நேற்று, ஆமாம் நேற்று தான் பார்த்தேன். நேற்று பார்த்ததுலேருந்து எனக்கு அவ்வளோ ஒரு மாதிரி படபடன்னு ஒரு மாதிரி அது தன்னாலே அந்த பயம் வந்துடுச்சு. ஏன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சும்மா ஒரு டே ஃப்ளாக் தான். இன்றைக்கி வாங்க எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
ଗଳି ଲତା ହାତ ଜମା ଚାଲୁନି।
କେଠି ଗଳିଲ ତ କଣ?
ହଁ ଯେ ତୁ ଶୁଣ।
ଏଇ ସିଧାର ଆଙ୍ଗୁଳି ମାରିବୁ ଏଇ ସିଧାରେ।
ଏମିତି କରିବୁ। ଏଟା କି ଲେଖା ହେଇଛି? ଯେଉଁ ଲେଖା ହେଇଛି, ଯେଉଁ ଦେଶରେ ଜନ୍ମ ମୋର। ଏଇଠି ଏଇଠି ଦବୁ। ଯାହାର କୋଳେ ବଢୁଛି ମୁଇଁ, ଜନନୀ ପରି ପାଳୁଛି ଯିଏ, ସେଇ ତ ମୋର ଜନ୍ମଭୂମି ଗହନ ବନ। ପଢ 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 ପଢ।
ବାଡି ଆଣିବି। କାନ୍ଦିବୁନି।
ଆଉ ଯେତେବେଳେ ପଚାରିବେ କେଇଠି କେଟା ଗହନ ବନ, ସେତେବେଳେ ତୁ କେଇଠି ଦେଖିବୁ।
ହେଁ, ତୁ ତ ଖାଲି
ପଢ। ଠିକ ପଢୁଛୁ, କିନ୍ତୁ ଗୋଟେ ଗୋଟେ ଛାଡି ଦଉଛୁ। ପଢ ପଢ।
କାହିଁ ପାଣି ଭିତରୁ ଜହ୍ନ ଏକବାରେ ଛୁ ପାଣିରେ ପହଁରୁଥିବା ମାଙ୍କଡ଼ଟି କହିଲା, ଆରେ,
ପାଣି ଭିତରୁ ଜହ୍ନ ଏକବାରେ ଛୁ ପାଣିରେ ପହଁରୁଥିବା ମାଙ୍କଡ଼ଟି କହିଲା, ଆରେ, କୁଆଡ଼େ ଗଲା ଜହ୍ନ?
କୁଆଡ଼େ ଗଲା ଜହ୍ନ?
ଅନ୍ୟମାନେ ଗଛ ଉପରୁ ପାରହାନି ହାତଟା ଏଟା ଉପରୁ କହିଲେ, ତୋ କୁଦାରେ
ଅନ୍ୟମାନେ ଗଛ ଉପରୁ ଉପରୁ କହିଲେ, ତୋ କୁଦାରେ।
இது வந்து பாலக்கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கீரை தான். மாமியார் ஃபஸ்ட்டு கடைஞ்சி வச்சுட்டாங்க. கடைஞ்சினா நம்ம மத்தில் கடைவோம், அவங்க மத்தில் கடைய மாட்டாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் போட்டுருவாங்க. அது ஒரு மாதிரி வெந்துடும், இப்போ கரெக்டாக ஆகிடும். இப்போ தாளிக்கிறதுக்காண்டி இந்த பாலக்கீரை கூட மாங்காய் வத்தல் இருக்குல்ல, அதையுமே சேர்த்து பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும் ஒயிட் சாப்பாடுக்கு சாப்பிட்றதுக்கு. அதுக்காண்டி தான் வச்சுருக்காங்க. பார்க்கலாம் மாமியார் எப்படி பாலக்கீரை குழம்பு பண்ணுறாங்க அப்படின்ட்டு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அது கூடவே பூண்டு, வரமிளகாய், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டாங்க. மாமியார் கடுகு ஜீரகம் போட மறந்துட்டாங்க, டப்பா எடுத்துகிட்டு வரல. அது வந்து கருஞ்சீரகம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஜீரகமும் இருக்குது. எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா இப்போ தான் சேர்த்துக்கிட்டாங்க பாருங்கள். இது கட் பண்ணக்குள்ளே அந்த டைம் தான் நான் பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன்னா, அதான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அந்த பக்கம் அக்கா பையன் தான் அழுதுகிட்டு இருக்கான். அவனை வந்து அக்கா படிக்க சொன்னாங்க. அவன் வந்து கேட்க மாட்டேறதுனால அக்கா அடிச்சிட்டாங்க, நல்லா அழுதுட்டு இருக்கான். பாலக்கீரை எடுத்து தாளிச்சு போட்டுடுறாங்க. அது கூடவே மாங்காவும் சேர்த்துட்டாங்க பாருங்க. மாங்காய் சேர்த்து கிளறி விட்டாங்க. டைம் வந்து கரெக்டாக 9 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் சாப்பிட போகிறோம். பாலக்கீரை குழம்பு சாப்பாடு. சரி வாங்க எல்லாமே சேர்ந்து சாப்பிட்லாம். நேற்று மீன் குழம்பு சாப்பிட்டோம், இன்றைக்கி கீரை குழம்பு சாப்பிட்றலாம். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து பாலக்கீரை குழம்பு தான் பண்ணாங்க. அதான் ஊற்றி சாப்பிட்டேன். ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அதை சாப்பிட்டோன்னா நம்ம ஊரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைப்போம். பச்சை மிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு இது பண்ணிவிட்டு தாளித்து போட்டு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இவங்க பண்ணுறது அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
அப்புறம் வந்து அவங்க விறகு தான், மாமியார் தான் விறகு உடச்சி போட்டாங்க. வந்து மழை நேற்று மழை பெஞ்சுது. நிறைய டைம்லாம் மழை பெய்யல, கொஞ்சம் டைம் தான் மழை பெஞ்சுது. மரம் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்காண்டி தான் மரம் உடச்சி போட்டிருந்தாங்க. நல்லா வேலை நல்லா செய்வாங்க. அதேமாதிரி என்கிட்ட போட்டியும் போடுவாங்க. அவங்க பண்ணுற வேலை அகைன் நானும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அவங்களுக்கு புரிஞ்சிக்கவே முடியாது. ஒன் டைம் நல்லா பார்த்துப்பாங்க, ஒன் டைம் ஒரு மாதிரி மூஞ்சில அடித்த மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் ஒரு ஒரு நாள் சின்ன சின்ன கஷ்டமாக இருக்கும். அதை நானும் இது பண்ணிப்பேன். எல்லார் வீட்லேயும் அப்படி தான், நம்ம வீட்டில் மட்டும் புதுசாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நானும் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணிப்பேன். ஓரளவுக்கு ஏதோ இது போகுது. அக்கா வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பாங்க. படிக்கலாம் நல்லா அடிச்சிருவாங்க. அவங்க வந்து இன்றைக்கெல்லாம் செம்மையாக அடிச்சிட்டாங்க போட்டு, படிக்கல படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடங்க மாட்டேதுங்க. ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிடுதுங்க ரெண்டுமே. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. அதனால தான் அவங்க திட்டி கொஞ்சம் டைம் படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அது எல்லாமே ஒடியா இது உங்களுக்கு புரியாது இருந்தாலுமே நான் கொஞ்சமாக வீடியோவில் காமிச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.